எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாக் தான் பார்க்க போகிறோம். நேற்றே வந்து வீடியோவில் போட்டிருப்பேன், அம்மா ஊருக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா வந்து கோவில் கும்பாபிஷேகத்துக்கு வந்து கூப்பிட்டு போயிருந்தாங்க. அதனால் நானும் பையனும் வந்திருந்தோம். எங்கள் வீட்டுக்காருக்கு வேலை இருந்தனால அவர் வரல. ஒரே நாளில் வந்து மூணு கோயில் வந்து கும்பாபிஷேகம். அன்னைக்கு காலையில் வந்து மாரியம்மன் கோயிலில் வந்து ஒரு ஏழரை மணிக்கு கும்பாபிஷேகம். அதனால் வந்து முதல்ல மாரியம்மன் கோவில் தான் போயிருந்தோம். நாங்கள் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே போயிட்டோம். யாகம் வளர்க்குறது எல்லாமே பார்த்துக்கிட்டு இருந்தோம். நைட்டு பார்த்திங்கன்னா முளைப்பாறையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கும்மி ஆட்டமெல்லாம் ஆடி இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. கூட்டம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கம்மியாக தான் இருந்துச்சு. அன்றைக்கி வந்து இன்னும் ரெண்டு கோயிலில் வந்து கும்பாபிஷேகம் அப்படின்னு சொன்னனால கொஞ்சம் பேர் தான் வந்திருந்தாங்க. கடைசியாக வந்து கலசத்துக்கெல்லாம் வந்து தீர்த்த விட்டுட்டு இருந்தாங்க. கூட்டம் கம்மியாக இருந்தனால நல்லா தெளிவாக பார்க்க முடிஞ்சிச்சு. தீர்த்த விடுறதெல்லாம் பார்த்துட்டு மேலே வந்து தண்ணி தெளித்தாங்க. தீர்த்த விட்ட தண்ணியை வந்து கொஞ்சம் தண்ணி கூட மிக்ஸ் பண்ணி தெளித்தாங்க. அப்புறம் வந்து யாகசாலையில் புட்டெல்லாம் வச்சுட்டு சாப்பிட்றதுக்கு வந்து கிளம்பிட்டோம். வெரைட்டி ரைஸ் தான் போட்டிருந்தாங்க. சாப்பிட்டு அடுத்த கோவிலுக்கு வந்து அவசர அவசரமாக கிளம்பிக்கிட்டு இருந்தோம். இங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் அந்த கோயில் இருக்குது. நானும் தம்பியும் என் பையன் மூணு பேருமே வந்து ஒரு வண்டியில் கிளம்புனோம். அப்பாவும் அம்மாவும் வந்து டிவிஎஸில் வந்துட்டாங்க. இங்கேருந்து ஒரு ஷார்ட்கட் இருக்குது. அந்த ஷார்ட்கட் வழியாக வந்து சீக்கிரமாக அந்த கோயிலுக்கு போயிடலாம். அதனால் ஷார்ட்கட்டில் போனோம். ஆனால் வந்து ரோடு கொஞ்சம் மோசமாக தான் இருந்துச்சு. சீக்கிரமாகவே போயிட்டோம் கோயிலுக்கு. நாங்கள் போகும்போது தான் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் வர்றதுக்கு ஆரம்பிச்சு. செட்டிங்கெல்லாம் சூ சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஃப்ளவர்ஸ் வச்சு நல்லா டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க.
ஈசன்
மேலேருந்து பார்த்தா வந்து சில பேர்த்துக்கு வந்து தீர்த்த விடுறது தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்இடி டிவி எல்லாம் வச்சு வச்சுருந்தாங்க கீழே. அதில் கூட நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கோயில் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக ரொம்ப நாளாக இல்லை ரொம்ப வருஷமாக கட்டிகிட்டு இருக்காங்க. சம் ப்ராப்ளம்ஸ்னால அப்பப்போ வந்து நிறுத்தி வச்சுருந்தாங்க. இந்த கோயில் வந்து சிவன் கோயில். இந்த வருஷம் வந்து கும்பாபிஷேகம் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ பண்ணிட்டாங்க. நல்லா வந்து தரிசனமெல்லாம் பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து மாரியம்மன் கோயில், சிவன் கோயில் கோ நாப்பிலே இந்த கோயில் இருக்குது. இந்த அம்மன் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். இந்த கோயிலுக்கு வந்து கும்பாபிஷேகம் வந்து அந்த கோயில் முடிஞ்ச உடனே ஒரு ஒம்பது மணிக்கு வந்து தீர்த்த விடுறதா வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. நாங்களும் வந்து உள்ளே நின்றுட்டு இருந்தோம். அன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. சிவன் கோயிலில் வந்து தீர்த்தம் விட்டாங்க இல்லைங்களா கலசத்தில், அந்த தீர்த்தம் வந்து ஒரு ட்ரோனில் வந்து ஊற்றி வந்து ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் வந்து கோயிலில் நின்னப்போ வந்து நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இருந்தாங்க அந்த ட்ரோன் மூலிமா.
அடிக்கிற வெயிலுக்கு அந்த ட்ரோன் மூலயமா தண்ணி விட்டது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. வெயில் வந்து அன்றைக்கி அதிகமாக இருந்தனால ஒருத்தவங்க கூட மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. என் பையன் பார்த்திங்கன்னா காலையில் வந்து சீக்கிரமாகவே எழுப்பி கூட்டிகிட்டு வந்துட்டேன். தூக்கத்தில் இருக்கும் போதே கூட்டத்தில் வந்து நெருக்கமாக நிற்க வச்சதுனால சும்மா அழுதுகிட்டே இருந்தான். சரி எப்போ தான் தீர்த்த விடுவாங்கன்னே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்தேன், விடுற மாதிரி தெரியல. அதனால் வந்து கிளம்பிட்டு ஒரு சேர் காலி இருந்துச்சு, உட்காந்துக்கிட்டு இருந்தேன். உட்காந்த இடத்துல இருந்து தீர்த்த விடுறது வந்து ரொம்ப சூப்பராக தெரிஞ்சிச்சு. நல்லா வந்து தரிசனமெல்லாம் பார்த்துட்டு கிளம்பிட்டோம். என் பையன் வந்து தூங்கிட்டு இருந்தான். சரி அன்னதானம் போட்டாங்களே சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தோம். ஆனால் வந்து அவன் தூங்கிட்டு இருந்தனால வந்து சீக்கிரமாக கிளம்பி போயிட்டோம். என் தம்பியும் வந்து வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். போகிற வழியிலேயே வந்து என் பையனுக்கு பொம்மை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜேசிபி மட்டும் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வந்து செம்ம டயர்டு, தூங்கியாச்சு எல்லாருமே. ஈவினிங் தான் எந்திரிச்சோம். காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சதுனால வந்து நல்லா தூக்கம் வந்துச்சு, தூங்கியாச்சு. ஈவினிங் வந்து ஒரு ஆறு மணிக்கு மேலே வந்து வேர்க்கடலை வந்து அம்மா வேக வச்சு வச்சுருந்தாங்க. குக்கரில் வந்து ப்ரெஷர் அடங்குனதும் ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வெளியே உட்காந்து எல்லாருமே சாப்பிட்ருந்தோம். என் பையனுக்கும் வந்து வேர்க்கடலை கொடுத்து பார்த்தேன், அவன் சாப்பிடவே இல்லை. இப் இப்போ வந்து நடவண்டி வந்து அம்மா வந்து எட்டு மாசத்துல வாங்கி வச்சாங்க. நடக்கவே மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நடவண்டியை பிடிச்சே தான் நடந்துக்கிட்டு இருக்கான். ஈவினிங் வந்து அவன் தூங்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டான். அம்மாவும் வந்து ஆட்டி விட்டுட்டு இருந்தாங்க தொட்டியில். இந்த பக்கம் வந்து இட்லிக்கு வந்து மாவாட்டிக்கிட்டு இருந்துச்சு. உளுந்த மாவு கொஞ்சம் கம்மியாக போனதுனால வந்து அரிசி மாவு வந்து தனியாக கொஞ்சம் எடுத்து சந்தகம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வச்சிட்ருந்தோம். கடைசியில் வந்து பிழியும் போது கரண்டு போயிருச்சு. வரும் வரும்னு பார்த்து வரவே இல்லை. சரி தாளித்து சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து தக்காளி போட்டு தாளித்ததுக்கப்புறம் வந்து கரண்டு வந்துருச்சு. அப்பையும் பார்த்து கரெக்டாக என் பையனும் எந்திரிச்சிட்டான். அவனுக்கும் வந்து சந்தகம் ஊட்டி பார்த்தேன், ஊ சாப்பிட்டு இருந்தான். அப்படியே வந்து வடைச்சட்டியில் அவரும் வந்து தாளிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாளிச்சுக்கிட்டு இருந்தான். வழக்கம் போல் தூங்குறதுக்கு மிட் நைட் ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, இந்த விலாக் இதோட முடியுது. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you.